வாங்க தமிழ் நேயர்களே, தங்கத்தின் விலையானது புதிய புதிய உச்சங்களை தொட்டு கொண்டிருந்த வேளையில் மீண்டும் கடுமையான சரிவு பாதைக்கு திரும்பிவிட்டது. யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தின் விலையானது நல்ல சரிவில் காணப்படுகிறது. இந்த சரிவானது மேலும் இந்த வாரத்தில் தொடர்வதற்கான வாய்ப்புகளையும் சூழலையும் உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. இதை பற்றியெல்லாம் உங்கள் வீட்டிலிருந்தே தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும், வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்யும். வெள்ளியின் விலையை பொறுத்தவரை ஒரு கிராம் 127 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 127ஆகவும் 8 கிராம் 1016 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 1016ஆகவும் 10 கிராம் 1270 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 1270ஆகவும் 100 கிராம் 12,700 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 12,700ஆகவும் ஒரு கிலோ 1,27,000 ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 1,27,000 ரூபாயாக காணப்படும். அதே வேளையில் இதில் மேற்கொண்டு ஏற்றம் சரிவு என்று பார்த்தால், ஏற்றம் என்று பார்த்தால் வருகின்ற வாரத்தை பொறுத்தவரை 1000 ரூபாயும், சரிவு என்று பார்க்கும் பொழுது அதிகபட்சமாக 2500லிருந்து 3000 வரை சவர கிலோவிற்கு சரிய வாய்ப்புகள் இருக்கும். அதே சூழலில் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 24K தங்கத்தின் விலையானது ஒரு கிராம் 10,304 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 10,304ஆகவும் 8 கிராம் 82,432 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 82,432ஆகவும் 10 கிராம் 1,03,040 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 1,03,040 ரூபாயாக காணப்படுகிறது. இதே வேளையில் 100 கிராமின் விலையானது 10,30,400 ரூபாயாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 10,30,400 ரூபாயாக நீடிக்கும் வேளையில் 8 கிராமின் விலையில் மேலும் ஏற்றம் சரிவு என்று பார்க்கும் பொழுது, ஏற்றம் என்று பார்க்கும் பொழுது அதிகபட்சமாக 1780ஆகவும், சரிவு என்று பார்க்கும் பொழுது அதிகபட்சமாக 2820 என்கிற விலை நிலவரத்தில் இந்த 24K தங்கத்தின் விலையானது சரிய வாய்ப்புகள் உள்ள அதே சூழலில் மீண்டும் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் கூட பரவாயில்லை, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் செய்தால் போதும். 22K தங்கம் ஒரு கிராம் 9,445 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 9,445 நீடிக்கிறது. 8 கிராம் 75,560 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அதே 75,560 நீடிக்கும் விலையில் இதில் மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகள் என்று பார்த்தால் 8 கிராமின் விலையில் ஏற்றம் என்று பார்த்தால் 1690 ஆகும். சரிவு என்று பார்க்கும் பொழுது 2550 என்கிற விலை நிலவரத்தில் சரிய வாய்ப்புகள் உள்ள விலையில் 10 கிராம் 94,450 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 94,450 100 கிராம் 9,44,500 காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 9,44,500 ரூபாயாக காணப்படுகிறது. உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது நமக்கு $3,400 பக்கமாக காணப்படும் வேளையில் இது மேற்கொண்டு இந்த வாரத்தில் சரிவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இந்த வாரத்தை பொறுத்தவரை உலக சந்தையில் தங்கத்தின் விலையில் ஏற்றம் என்று பார்த்தால் $50 ஒரு அவுன்ஸுக்கு, சரிவு என்று பார்க்கும்போது அதிகபட்சம் 100-150 டாலர் வரை சரிய வாய்ப்புகள் இருக்கும் சூழலில் இதை சார்ந்து தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையானது சரிவதற்கான வாய்ப்புகள் மிகச் சிறப்பாக இங்கு காணப்படுகிறது.